Welcome to Rusiyana Food. நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது வெண்டைக்காய் ஃப்ரை. அதுக்கு தேவையானது கால் கிலோ வெண்டைக்காய், கொஞ்சோண்டு கடலை மாவு, கொஞ்சோண்டு அரிசி மாவு, தேவைக்கேற்ப உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் கொஞ்சோண்டு. இப்போ நம்ம வெண்டைக்காய் வந்து நாலாக இப்படி கட் பண்ணிட்டுக்குங்க. இந்த பக்கமும் இந்த பக்கமும் கட் பண்ணிவிட்டு இதை நம்ம நாலாக இப்படி அரிஞ்சுக்கணும். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் இப்படி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கேன், உங்களுக்கு காமிக்கணுன்ட்டு தான் நான் இந்த மாதிரி செய்கிறேன். பாருங்கள், ஒரு வெண்டைக்காவை நாலாக கட் பண்ணி இப்படி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ எண்ணெய் பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்னென்ன சேர்க்கறது பாருங்கள். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு, ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, அரிசி மாவு ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்குங்க. அவ்வளோதான். இதை நல்லா பிசைஞ்சுக்குங்க. நல்லா ஒன்றா பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்குங்க. நான் தெளிக்கிற மாரி இந்த அளவுக்கு பதத்துக்கு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுங்க. ரொம்ப தண்ணி தெளித்தா சரியாக வராது. இந்த அளவுக்கு தெளிச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நல்லா அழகாக கலராக வந்திருக்கு. கொஞ்சம் கேசரி கலரும் சேர்த்துக்குங்க. அப்போ தான் நமக்கு நம்ம வீட்டு மிளகாய்த்தூள் போட்ட கலர் வராது. கொஞ்சம் கேசரி கலரும் சேர்த்துக்கிட்டா தான் ஒரு சிட்டிக்கை இந்த மாதிரி அழகாக கலராக வரும். நல்லா மொறு மொறுன்னு வந்த பிறகு எடுத்துடலாம். சுவையான மொரமொரப்பான வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. இது போன்ற மற்றொரு ருசியான ரெசிபியை விரைவில் மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.